நன்றி தெரிவித்தார் இபிஎஸ். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி மேற்கொண்டுள்ள முதற்கட்ட சுற்றுப்பயணம் நாளை ஜூலை 21 முடிவடைகிறது. அவர் வெளியிட்ட அறிக்கையில், விழுப்புரம் உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் 12.5 லட்ச மக்களை சந்தித்தேன். மக்கள் தங்கள் வழிகளை மறைத்துக் கொண்டு உளமாற வரவேற்று அன்பில் நிகழச் செய்தனர். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி என தெரிவித்துள்ளார். துர்கா ஸ்டாலின் எழுதிய புத்தகம் நாளை வெளியீடு. முதல்வர் ஸ்டாலின் மனைவி தொக்கா ஸ்டாலின் எழுதிய அவரும் நானும் என்ற புத்தக வெளியீட்டு விழா நேற்று ஜூலை 19 சென்னையில் நடத்த திட்டமிட்டப்பட்டது. இதை அடுத்து மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி மூத்த மகன் மு.க. முத்து காலமானதால் புத்தக வெளியீட்டு விழா ரத்து செய்யப்பட்டது. கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நாளை ஜூலை 21 புத்தக வெளியீட்டு விழா என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். இன்று ஜூலை 20 மர்ம நபர்கள் மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்துள்ளனர். இதை அடுத்து பயணிகளிடம் பாதுகாப்பு அதிகாரிகளில் சோதனையை தீவிரப்படுத்தினர். வெடிகுண்டு நிபுணர்கள் விமான நிலையத்தில் சோதனையில் ஈடுபட்டனர். இதை அடுத்து வெடிகுண்டு மிரட்டல் போலி என தெரியவந்தது. இதுகுறித்து சைபர் கிரைம் காவலர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துகின்றனர்.